உட்கார்ந்து ரொம்ப உயரமா இருக்கு. ஒரே இவங்க கொஞ்சம் மறைச்சு அதெல்லாம் எடுத்துருவாங்க. சரி, ரொம்ப உயரம் உயரமா ஏற்றி வச்சு பரவாயில்லையா?
ஏய், வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த கருவியெல்லாம் நீங்க உட்காந்துக்கிறீங்கல்ல, நீங்க ரொம்ப உணர்வுபூர்வமானவங்க, சிக்கல்னா பிரச்சனை ஆயிரும். கொஞ்சம் அண்ணனுக்காக கொஞ்சம் ஒத்துழைங்க. நீங்க நம்ம ஆளுகளும் இந்த மற்ற ஊடகவியலாளரும் உட்கார்ந்துக்கிறீங்களா? தயவு செய்து நாற்காலி கூட ரெண்டு கூட போடு. நம்ம ஆளுகள்லாம் கட்சிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து பின்னாடி போயிருங்க அழகா.
தீர்மானம் 3. கிடை ஆடு மாடுகளின் பாரம்பரிய வலசை பாதைகளை ஆவணப்படுத்தி அங்கீகரிக்க வேண்டும். தீர்மானம் 4. தமிழ்நாடு முழுவதும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படும் கிடை ஆடு, கிடை மாடு, எருமை, வாத்து மேய்ப்போருக்காக தனியாக தமிழ்நாடு மேய்ச்சல் பொருளாதார மேம்பாட்டு வாரியம் அமைத்திட வேண்டும்.
எருமை வளர்ப்பை மீட்டெடுக்க எருமை பாலுக்கு சிறப்பு சுரங்கங்கள் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். தீர்மானம் எண் 13. மேய்ச்சல் வலசை வழித்தடங்களில் உள்ள சுரங்க பாதைகளை உருவாக்கிட வேண்டும். தீர்மானம் எண் 14. மேய்ச்சல் சமூக மக்களுக்கு.
உறவுகள் ஓம்புக என்று பாடாது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று தான் பாடினார். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் அன்றிலிருந்து நம்மோடு ஒரு உறவினனாக, உடன் பிறந்தவனாக நம்மோடு இணைந்து இந்த ஆடுகளும் மாடுகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கால்நடை துறை என்று ஒன்று வைத்திருக்கிறது. அதெல்லாம் எதற்காக வைத்திருக்கிறது?
ஆவே இல்லாத மாடுகளே இல்லாத மாட்டுப்பாலை எப்படி உங்களால் மக்களிடத்தில் ஏமாற்றி விற்க முடிகிறது? எப்படி விற்க முடிகிறது? கால்நடை துறை என்று வைத்திருக்கிறார்கள், அதற்கு வேலை என்ன? கால்நடையை பற்றி கவலையப்படாத ஒரு துறைக்கு பேர் கால்நடை துறை என்றால் இது எப்படி நீங்கள் அறிவார்ந்த மனிதர்கள் ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? உங்கள் தோளிலே பை, உங்கள் தோளுக்கு பை எங்களின் தோல். மழை பெய்யும் போது நனையாத உங்களுக்கு மேலாடை எங்களின் தோல். எல்லாவற்றுக்கும் எங்களின் தோல் இருக்கிறது. கென்யா ஒரு சின்ன நாடு, 1 கோடி ஹெக்டேர் விளைநிலங்களை வைத்திருக்கிறது, மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது. இந்தியா 1.7 கோடி ஹெக்டேர் மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது என்று விவரங்கள் சொல்லுது. அதிலே தமிழ்நாடு 12 லட்சம் ஹெக்டேர் விளை மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அது குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், நீலகிரி இங்கெல்லாம் மேய்ச்சல் நிலங்கள் இருப்பதாக கணக்கிலே சொல்கிறார். 12 லட்சம் ஹெக்டேரிலே எல்லா நிலங்களையும் மேய்ச்சல் நிலங்களை ஆக்கிரமித்து தொழிற்சாலை கட்டுகிறோம் என்று வீட்டு மனைகளாக விளைநிலங்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் பறித்து பறித்து எல்லாவற்றையும்
மேய்ப்பாளர்கள் தள்ளிவிட்ட இடத்திலிருந்து போராட்டம் ஆகஸ்ட் 3ஆம் நாள்.
அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாடு உங்களது என்றால் காடு எங்களது, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை. அக்ரிகல்ச்சர் தான், அக்ரி இண்டஸ்ட்ரிலாம் கிடையாது. கல்ச்சர், கலாச்சாரம், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய கலாச்சாரத்திலிருந்து தான் கல்ச்சருங்கிற சொல்லே வருது. அது எங்களுடைய வாழ்க்கை முறையில பின்னி பிணைந்த உயிரினங்கள் தான் இந்த உயிரினங்கள். அது மாடுனா செல்வத்தை குறிக்குது. அதனாலதான் வீட்டுக்கு வர மருமகளே மாட்டு பெண் சொல்றதுக்கு காரணமே அதுதான். அது சில அதிமேதாவிகள் என்ன மாடு செல்வம்னு சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. எங்க அப்பா தெளிவா பேசுறாங்க நம்மாழ்வார். வள்ளுவ பெருமகனார் மனிதர்களுக்கு கல்விதான் செல்வம், கல்வி அறிவொன்றுதான் செல்வம் என்று சொல்ல வராரு. ஆனா மாடும் செல்வம்னு சொல்றாரு, மாடும் செல்வத்தை தான் குறிக்குதுன்னு சொல்றாரு.
அது இன்றைக்கு மேய்ச்சல் நிலங்கள் அற்று எல்லாமே வந்து விளை நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு தொழிற்சாலைகள் வளர்ச்சி, இந்த வீட்டு மனைகள் அப்படி ஆக்கப்பட்டு சுத்தமாக மேய்ச்சல் நிலமற்று போனதுனால அது வாழ வழி இல்லாமல், நாங்கள் அதை மேய்க்க வழி இல்லாமல் எங்கள் ஆயர்குடிகள் வந்து மொத்தமாக அப்படியே விற்றுட்டு போகிற மாதிரி இருக்கு. அருகிருச்சு. இது மேய்ச்சல் மாடுகள், இது கிடை மாடுகள், இது போக மலையில மேய்கிற மலை மாடுகள் இருக்குது, பலதரப்பட்ட மாடுகள் இருக்குது, பல வகைகள் இதில். இப்போ அது இப்படியே போனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எருமை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்னா எருமை இல்லை வருங்க. மொத்தமாக ஒரு 5-6 எருமை தான் இருக்குது, அதில் 2 எருமை தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குதுப்பா. எருமையே அழிஞ்சு போச்சு. இந்தியா வந்து அதிகமாக கறி, மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்து அதில் 64 விழுக்காடு எருமை மாட்டுக்கறி தான் ஏற்றுமதி செய்யுது. பாலில் முதலிடத்தில் இருக்குது. அந்த பாலை ஏற்றுமதி செய்கிறது எருமை மாட்டு பால் தான். ஆனால் எருமையை வளர்க்குறது, அதை பேசுறது அவ்வளோ இழிவாக தெரியுது. கறியிலே சுவையான கறி எருமை மாட்டு கறின்னு தான் வெளிநாட்டுக்காரன் பூரா வாங்கி சாப்பிட்றான். அந்த 64 விழுக்காடு கறியும் உத்தரப்பிரதேசம் மாநிலம் அனுப்புது. 100 விழுக்காட்டில் 64 விழுக்காட்டை உத்தரப்பிரதேசமே அனுப்புது. அதில் எருமைக்கறி தான் அதிகம். ஆனால் இங்கே அது குறைஞ்சிக்கிட்டு இருக்குது எல்லாமே. இப்போ இது வெண்மை புரட்சியும் தான். மாடு இல்லாத பால் வருதா, பால் இல்லாமல் வெண்மை புரட்சி வந்துருச்சே. சும்மா ஒரு தாழ், ஒரு இழி சிந்தனை வந்து ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம், இதெல்லாம் வந்து படிக்காதவன் செய்கிறதுன்னு ஒரு பொது புத்தியில ஏற்றி அதை விட்டு வெளியேற்றி அது இவ்வளோ தூரம் அழிஞ்சு போச்சு. இப்போ அதை இதே ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் தான் இந்த வேலையை நாங்கள் செய்ய தொடங்குறோம். இப்போ மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு. நீங்கள்லாம் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இல்லது ஜெர்மன், இந்த மாதிரி டென்மார்க், இந்த நாடுகள்லாம். சாலையில் நீங்கள் பயணித்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்களில் மாடுகள் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் அழகாக பார்க்க முடியும். அந்த மாதிரியெல்லாம் இந்த நாட்டில் ஏதாவது இருக்கா? குறிப்பாக பீகாரில் இருக்குது, அந்த இதில் இருக்குது. நாங்கள் பஞ்சாப்ல எல்லாம் போனால் நீங்கள் நிறைய மேய்ச்சல் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கிறத பார்க்க முடியும். கேரளாவில் கூட மேய்ச்சலுக்கு நிலம் இருக்குது. சுத்தமாக இல்லாதது, அதை பற்றி கவலையே படாத நாடு நம்ம நாடு தான். இந்தியாவில் இந்த பீஃப், இந்த இதில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிறது இல்லை. அதில் எருமாட்டுக்கறியில் கேரளா, ஆந்திரா, நேற்று வந்து தெலுங்கானா, பீகார், பஞ்சாப், எல்லா உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலமும் இடம்பெறுது. தமிழ்நாடு அதில் இல்லை.
பாருங்க, பாலின் சந்தை மதிப்பு மட்டும் 1,38,070 கோடி இருக்குது ஒரு ஆண்டுக்கு. சாராயம் எவ்வளவு? 50,000 கோடி தான். ஆனா அதுல காட்டுற முக்கியத்துவத்தை இந்த பால் பொருளாதாரத்துல அவங்க காட்டுறதில்லை.
சார், இப்போ இந்த மாநாடு என்ன டிமாண்ட் சார் வைக்க முடியும் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் இப்போ?
அது சொல்லுவாங்க, மேய்ச்சல் நிலம் வந்து அதுக்கென்று மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கணும். மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருக்குது. அந்த மேய்ச்சல் நில புறம்போக்குகளை அதை இந்த புறம்போக்குகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது, அதை மீட்கணும். மலையடி வாரங்கள் நீங்கள் முதல் முதலாக நாங்கள் எங்கே மாடு வளர்க்க தொடங்கணும்? ஆடு மாடு காடும் காடு சார்ந்த இடம். என்னைய அதே காட்டுக்குள்ளே நுழையாதுன்னு தடைப்பட்டா அப்படி இல்லை. இப்போதான் நாங்கள் ஆடு மாடுகளை மலையில ஏறி மேய்க்கிறோமா? மலங்காடுகளுக்குள்ளே மேய்க்கிறோமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் மேய்ச்சி வாரோம். திடீர்னு தடை சட்டம் போட்டு புலியை காப்பாற்றுறேன், வன விலங்குகளை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இருக்கு பாருங்க. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக மேய்ச்சோம். அது என்ன இப்போ 2021 தான் இவ்வளவு கடுமையான தடை சட்டம் வருது. அந்த மலை மேலே ஏற்றியும் மேய்க்கக்கூடாதுன்னு தடை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது புலிகள் காப்பகம்ங்கிறாங்க.
அது தனிநபர் தொடர்ந்த வழக்குல
தனிநபர் தொடர்ந்த வழக்கு, அவர் அப்ப அந்த திருமுருகன், தீரன் திருமுருகன் வந்து இப்போ எங்க கட்சியில தான் இருக்காப்புல. அவர் தொடர்ந்த வழக்குல நம்ம எழுப்புற கேள்வி என்னன்னா, இப்ப நாங்க இத்தனை கேள்விகளை இப்ப மக்க வைக்க போறேன். இதுல ஏதாவது ஒரு கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் வைக்கல? இப்ப நான் செய்யற தர்க்கத்தை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருந்தாருன்னா அந்த தடை வந்திருக்குமா? என் கேள்விக்கு பதில் இருக்கா? அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு நேரத்திலேயே ஆதியில் காடுகள்ல மலைகள்ல இருந்து இடம்பெயர்ந்து வந்து காடுகள்ல நாங்க தங்கி வளர்க்கும் போது வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்து உண்ணலாம்னு முடிவு பண்ணும் போது நாங்க வளர்க்க ஆரம்பிச்சோம். அந்த இடம் எது? அந்த இடம் மலையடிவாரத்தில் காடும் காடு சார்ந்த இடம் தானே. அந்த இடத்திலேயே எனக்கு அந்த காட்டுக்கு சொந்தக்காரன் அங்கேயே வாழ்ந்த என்னை உள்ள நுழையாது நீ சொன்னா எப்படி? எப்படி நீங்க சொல்லுங்க? நான் வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த விலங்கை நான் வேட்டையாடி உண்டதை வளர்த்து உண்ணலாம்னு முடிவெடுத்து ஆடு மாடுகளை வளர்த்தேன். அங்க இருந்து காடு நாடு உங்களுதுன்னா காடு என்னதுல்ல, அதை தானே மாடு ஆடும் கேட்கும். நீ எப்படி நீ சொல்ற? நீ உழைச்சு உன் நாட்டுக்கு வரி கட்டுற, உழைச்சு நீ வரி கட்டுற. நான் உயிரை கொடுத்து என் உடலை கரியாய் கட்டுறேன், என் உடலை கரியா கட்டுறேன். 30,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். இந்த 24ல மட்டும் 30,000 கோடி இந்த பீஃப் எக்ஸ்போர்ட்ல வரும்.
சீமான் பேட்டி கொடுக்குறாரு சார், அந்த லிங்க்ல எடுத்துக்கோங்க. Right sir.
சொல்லுங்க, நான் என் ரத்தத்தை பாலா முறிச்சு உங்களுக்கு தர்றேன். அதுலதான் நீங்க 13.5 லட்சம் கோடி உங்களுக்கு வருமானம் வருது. இந்தியாவுக்குள்ள 13.5 லட்சம் கோடி வருமானம்.
அப்புறம் நீங்க எங்களை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க பால் இல்லாம ஒண்ணும் இல்லை, பாலாடை கட்டி, பால் கோவா, நெய், சீஸு எல்லாம் சொல்றீங்க, தயிர், மோர், வெண்ணெய் அதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறதானே இப்ப கேள்வி. அதுக்கு தான் மாநாடு.
Okay sir.
அவங்க எனக்கு பேச வருது பேசுறேன், அவனுக்கு பேச வரல, அவனுக்காக நான் பேசுறேன்.
Okay sir, thank you sir.
Thiruparankundram கோயிலில் தமிழ் குடமுழுக்கு இது பண்ணக்காண்டி அர்ச்சகர்கள் தள்ளி விட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
அர்ச்சகர்கள
அந்த சத்யபாமான்னு சொல்லிட்டு கரூர் சித்தர் வழிபாடு இதில் வந்து பண்ணவங்க தமிழில் அர்ச்சனை இது பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. யாரோ வந்து தள்ளி விட்டாங்களே.
ஆமா, நம்ம அம்மா தள்ளி விட்டாங்களா?
ஆமாம்.
அது விடத்தானே செய்வாங்க. நீ மறுபடியும் அதுக்கு ஒரு சண்டை போடணும். நாங்க இதெல்லாம் உலகத்துல பாருங்க, இவ்வளவு இத்தனை நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இவ்வளவு தீண்டாமை ஒழிப்பு பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. ஒரு கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர் அண்ணனை நீங்க கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரையும் ஏத்துறீங்க, அவரை ஏத்த மாட்டேங்கிறீங்க. கேட்டா நீங்க இது சமூக நீதி காத்த மண், சகோதரத்துவம் காத்த மண்ங்கிறீங்க. நாங்க முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க. இது இந்த தீண்டாமை இந்த நூற்றாண்டுலையும் தொடருது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அவ்வளவு பெரிய தலைவருக்கே அந்த நிலைமைனா சாதாரண குடிகளுக்கு என்ன நிலைமை இருக்கும்னு பாருங்க.
Okay sir.